எதிரே தோன்றினாய்,
கனிமுகத்தை காட்டினாய்.
ஆஹா, ரொமான்ஸ் பாரு அந்த கெழுத்துக்குங்க மயிலா.
நேர் வழியில் மாற்றினாள்.
நேற்று வரை ஏமாற்றினாய்.
அப்படியே குடிக்கிற பாரு. ஏ குடிக்கிட்டு முடிஞ்சியா என்ன பண்றீங்க?
இதுவா? ஏண்டா மழை பெஞ்சுங்குது, எங்க போய் ஊற போயிட்டு வரா?
மழை வரும்னு உனக்கு ஏற்கனவே தெரியலையா? சொல்ல வேண்டியது தானியா?
ஏன் உனக்கு தெரியாதா? வாய் மடக்கி வரையும் பேசுறிய.
ஏய் பொந்து வை முஞ்ச, நீ பேசாத, கொம்னு டிவி போடு.
டிவியா கீழே போட்டு இவர் வாங்கி கொடுப்பாரு.
யோ கீழே போட சொல்லியா? சுவிட்ச் ஆன் பண்ணியா?
போடு, வெறுப்பு அடிக்குது, நாடகமாவது பார்க்கலாம்.
நாடம் பாதி தான் போட சொன்னாங்க. ஏய் நியூஸ் போடு.
ஆமா ஆமா, மழை எங்க பெய்யுதுன்னு பார்க்கலாம்.
வணக்கம், நான் தான் துண்டி டிவி கல்யாண முடியும்.
காரம் முடிச்சுவன் எத்தவன இவனா வருவான்.
ஏய் துண்டு டிவி கல்யாணம் முடியாடா, நல்லா சொல்லுவான்.
நான் சொல்ல போறான் சொல்ற.
ஊர் எல்லாம் மழை, உலகம் எல்லாம் மழை, உஷாரானுங்கப்பா.
அதான் எங்களுக்குமே தெரியுமே, வேற எதுனா சொல்ற.
யாரும் வெளியே போகாதீங்க, எல்லாம் வீட்டிலே இருங்கோ.
எவ்வளவு உஷாரா சொல்லுது பாரு குழந்தை.
நல்ல பையன் அவன்.
இத்துடன் துண்டி டிவி செய்தி முடிகிறது. வணக்கம்.
காரம் பூச்சுவன் அந்த 4 வாட்டி பேசுறதுக்கு தான் வந்துட்டானா?
சரியா, இது யாத்திரா சேரா?
வரவே இல்லை அங்க இஞ்சியா மழைக்கு ஜம்முன்னு இஞ்சி தூக்கின்னு வந்துட்டான்.
ஆஹா, எவ்வளவு பெருமையா இருக்குதுடா மகனே.
எது எதுக்கெல்லாம் பெருமைப்படுறான் பாரு. இடி எங்கெங்க வீதையும் தள்ள உய மாட்டா.
மாப்பிள
வாடா மாப்பிள.
புள்ளி யாரியா என்னென்ன பேசுது பாரியா.
மாப்பிள, வெளியெல்லாம் செம்ம மழை பெய்யுது, எல்லா வேலையும் லீவ் விட்டாங்களா வேற.
அதே தான் அந்த கல்யாணம் புள்ளியான்னு சொன்னான். இப்ப என்ன பண்ணலாம் மாப்பிள?
இங்க இருந்து என்ன பண்ண போற? வா நம்ம வீட்டாண்ட போலாம்.
அதுவும் கரெக்ட் தான். இது மூஞ்சிய பார்க்க சரியில்லை.
ஏய் என்ன அப்படி சொல்ற?
ஏய் கமன் பா.
ஏய் என்னடா எதிர்த்து எதிர்த்து பேசுற?
இதுக்கு மேல பேசுனா அடிச்சு பேசுவேன், பரவாயில்லையா?
போடுகள் போடுகள். ஏய் எல்லாம் உன்னால் தானே கெட்டு போகுது என் பையன்.
ஆமா, இவருக்கு வாயில விரல் வச்ச கூட கடிக்க தெரியாது, நான் கெத்துறேன். அட போயா.
மாப்பிள இந்த ஆள் கிட்ட என்ன பேச்சியா? வா நம்ம போலாம்.
மாப்பிள, உங்க அப்பா கிட்ட சொல்லி வச்சிரு, எப்போ பார்த்தாலும் என்னால தான் நீ கெட்டு போறேன்னு சொல்லி சொல்லி காட்டுறாரு.
உங்க அப்பா சொல்றதே இல்லையாண்ணா? எவ்வளவு வாட்டி சொல்றான், வாடா போலாம்.
சரி வா போலாம்.
போங்கடா போங்க, சோத்துக்கு வந்துடாதீங்க.
உனக்கு மதியத்துக்கு சோறு இருக்குதா?
என்னடியா சோறு செஞ்சுக்கல?
இல்லையா?
இதுங்களுக்கே சோறு இல்ல, சோத்துக்கு வந்ததா இருந்து போயா.
ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டடியா.
விடு.
புள்ளைய வளர்த்தா உன்ன மாதிரி வளர்க்கணும்டா. நானும் வளர்த்துக்கிறேன், ஒரு பேச்சே கேட்க மாட்டேங்கிறா.
குப்பா, நான் சொல்ற மாதிரி சொன்னீன்னா கேப்பான். நீ தான் நான் சொல்றதே கேட்க மாட்டியா?
டேய் அப்படின்னாடா நீ சொல்றத நான் கேட்கல.
குப்பா, சோறு போடாத, துணி கொடுக்காத, பல்லூருக்கு ட்ரெஸ் கொடுக்காத, சோப்பு கொடுக்காத, டைமுக்கு வீட்டுக்கு வரலாம் தங்க இடம் விடாத, இதெல்லாம் பண்ணி பாரு, இவனை மாதிரி வந்துருவான் உன் புள்ளையும்.
இதெல்லாம் பண்றேன் டக்கால்ட்டியா? உன் புள்ள இப்ப என்ன பண்றான்?
நான் சொல்றதை கேட்டு நின்னுன்னு இருக்கானே, அது போதாதா?
எங்க அப்பா சொல்றது மட்டும்தான் நான் கேட்பேன்.
ஆடடா, இது ஒண்டி கேட்டா போதுமே. வட்டம் தோ வருதா? வட்டம் வட்டம்.
காலையிலே ஏதோ ஓதி விட்டுக்கிறான்டா பக்கத்து வீட்டுக்காரன் எங்க அப்பா கிட்ட.
கைத்து மேலே வச்சு அனுப்பலாம் வா மாப்பிள.
வாடா வா, பொறுக்க பொறுக்க எங்க பொறுக்கிட்டு வரீங்க?
பொறுக்கின்ற உங்க அப்பா என்ன நீ பாத்துட்டு கொம்முனுக்கிற என்னடா இது?
ஒண்ணு மாட்டோமா சொன்னா? என்னையா தானே சொன்னா.
டேய் நீ கேட்டுக்கிற அவன் சொல்றத நான் ஏன்டா கேட்கணும்?
சரி கேட்காத, என்ன பண்ண போற?
அக்குல்ல போட்டு தலைய ஊட்டியாத்தான் அவன்.
நீ சொன்னதை பண்ணி பாரு, எனக்கு ஒன்னும் ஐடியா இல்ல.
நான் சொக்க ஜக வாங்குற பத்தியா? ஏய் கருவாடு ஓனா
டேய், என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குது, சோதிக்காத அழிஞ்சிடுவேன்.
ஆலமரத்துல தொங்குதா வேற, அது புச்சி தொங்குனா 4 பேரு.
இவனே இந்த வீட்டுல தண்ட சோறு, இவன் என்ன கூப்பிட்டு வந்துக்கிறான் பாரு.
ஊருக்கு ஒதுக்கு பறக்குமா இருக்குமா தேரு, அதை புடிச்சு இழுத்து விட்டானா 4 பேரு.
ஒரே சட்டியை தெச்சு தெச்சு உடம்பு மச்சானா இவன் தான் டி நகர்ல இருக்கிற ஜவுளி கடையை திறந்து வச்சானா.
கூரை மேல உட்காந்து கோழி ஒண்ணு கூவுச்சான், அதை பார்த்த நாய் ஒண்ணு ஊன்ச்சான்.
விளக்கு மத்துக்கு எதுக்கு விளம்பரம்? அவங்க சாவகாசமே வேணாம் தான் நாங்க கிளம்புறோம், வாடா போலாம்.
நான் தன்னாட்டுல கோத்து விட்டு போயிட்டான் பாரு.
சொல்ற மாதிரி கேட்டுக்கோ, இவன் கூட சேர்ந்து சுத்தினா சோறு இல்ல, இடம் இல்ல, பாய் இல்ல, பல்வலுக்கு பிரஸ் இல்ல, போய் கேங்கண்ணா.
அப்பா என்ன பேசுற நீ? என்ன பேசுற?
அத பேசுன உன்ன நான் பேசுறதுக்குதா?
எல்லாம் உன்னால் தான். ஏன்னா எதுவுமே நான் சொல்றதை கேட்க மாட்டேங்குது.
மாப்பிள்ள ஏனான்றான்டா உங்க அப்பா.
கொஞ்சம் குண்டாகிறல்ல அதான் சொல்லிட்டா போல, கோச்சுக்காத.
கோச்சுக்காதியா?
காமெடியே காமெடியா நினைச்சுக்கணும், டென்ஷன் ஆக கூடாது.
அவன் என்ன ஏனான்றான், இது காமிக்காடா இது?
இப்ப என்ன பண்ணலான்ற நீயே சொல்லு.
எனக்கு தெரிஞ்ச மந்திரவாதி ஒருத்தங்கிறான், ஸ்ட்ரைட்டா வா, உங்க அப்பனுக்கு சூனியம் வச்சிடலாம்.
டேய், என்னடா சூனியங்க நின்றா?
சூனியம் வச்சா கைய வாய இப்படி இது உனக்கு.
ஒரு அப்பனுக்கு சூனியம் வைக்கிற இருந்தது, அதை பார்த்து சும்மாக்குது பாரு.
போ அதெல்லாம் உடுப்பா, மழை வர அதிகமா வர எண்ணிக்கிறாங்க, எல்லாம் போய் இன்னைக்கே வாங்கி போட்டுடலாம்ப்பா.
பொறுப்பா பேசுறான். என்னடா திந்திட்டேன்னா?
நீ எனக்காக எவ்வளவு கஷ்டப்படுற, அதான் திருந்திட்ட.
மாப்பிள்ள உண்மையாவா?
டேய் எங்க அப்பா சொன்ன மாதிரி நீ இனிமேட்ல இருந்து என் கூட சேராத.
சாபாஸ் வச்சாண்டா யானைக்கு ஆட்டோ பாம்பு என் பையன்.
டேய் கேவலம் பத்திரான்டா, உண்மையா சொல்லு.
இதுக்கு மேல என்ன சொல்லணும்? உனக்கு எனக்கு சவகாசத்தை முச்சிக்கலாம்.
உண்மையாவ சொல்ற? மனுஷன் கஷ்டமா இருக்குதுடா.
மனசு கஷ்டமா மண்ணா கட்டி கஷ்டமா போட்டா.
இந்த ஓனெல்லாம் கேள்வி கேக்குற மாதிரி வச்சுல. டேய் ரவி,
சொல்றா.
இன்னைக்கு நான் காலண்டர்ல குறிச்சி வச்சுக்கோ.
எங்க வீட்டுல காலண்டர் இல்லையே.
டைலாக்ல ஃப்ளோல பேசும்போது இனிமேல பேசாத, எனக்கு கோவம் வரும்.
டேய், உன் கோபத்தை தூக்கி குப்பை தொட்டில போடுறா. டேய் மகனே, இந்த 1000 ரூபாய் இருக்குது, போய் பருப்பு தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன், நீ போய் பிரியாணி துண்டுறா.
சரிப்பா, மட்டன் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டா?
சாப்பிடுறா. என் பேச்ச நீ கேட்கும் போது உன் பேச்ச நான் கேட்க மாட்டேனா?
சரிப்பா.
சர்சு மேட்ர சொல்லிட்டா?
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே.
மாப்பிள்ள என்ன மேட்ரு சொல்லு.
நான் சொல்லட்டுமா? சர்சு சர்சு
எப்பா, அவன் நம்ம பையன், அவனுக்கு ஒரு பாக்கெட் பிரியாணி வாங்கி கொடுத்துருனா.
புரியுதா? மட்டன் பிரியாணி.
சரி அந்த சர்ஸ் மேட்ரு நான் அதை சொல்லு.
டேய், மழை வருது, இடி அடிக்குது, எல்லாம் என்னென்ன பண்ணிக்கிறாங்க, போங்கடா போய் பிரியாணி துண்டு வாங்கடா.
வா மாப்பிள்ள போலாம்.
இனிமே நீ மாப்பிள்ளன்னு சொல்லாதடா, துரோகியா.
டேய் அவர்கிட்ட இருந்து காசு கறக்க தாண்டா அப்படி சொன்னேன்.
அப்படியா? மாப்பிள்ள சர்சு வந்துடா.
அந்த கதையை சொல்லவே மாட்டியா?
அல விடு.
கண்ணு, உங்க அப்பா இருக்காரா?
நான் சசாக்கா நல்லா இருக்கிறியா?
நல்லாதான் இருக்கேன். கண்ணு சொல்லுப்பா, உங்க அப்பா இருக்காரா?
இருக்காரு.
எக்கோ ஒரு 500 ரூபாய் கூட, அவங்க வீட்டுக்காரன் எங்கன்னா இட்டுமே விட்டுறான்.
உண்மையா சொல்ற கண்ணு?
இந்தாப்பா.
என்னடா இது?
அதெல்லாம் இப்படிதான். போக்கா, அந்த ஓனமண்ட அங்கதாங்கிறான். எக்கோ கொஞ்சம் அங்கிட்ட பேசும்போது தள்ளி பேசு. அவன் பல்லு வலிக்க 25 நாள் ஆகுதுக்கா, விஷவாய் தாக்கிடும். வாடா மாப்பிள்ள போலாம்.
ஐயய்ய, அப்படியா?
ஏய் சரசு வருதா? வா சரசு, வா வா.
எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் இப்படியே போறேன்.
ஏய் சரசு, என்ன போற?
பல்லு வலிக்கு 25 நாள் ஆகுதாமே, கிட்ட வந்தா விஷவாய் தாக்கிடும், நான் போறேன்.
அடங்கொய்யால, விஷவாயு தாக்கிடுமா? இது போச்சே, ஏன்னா இதான் இதான் பண்ணிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, 25 நாளா பல்லு வளர்க்காம இருக்கியே, எப்படி இருக்குதா?
முருங்கீரை. அட நீ வேற.
அப்பா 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 அப்பா, இந்த மாதிரி நாருது. ஐயோ அம்மா, நான் போறேன்.